ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன் கொஸ்டின். ஐநா சபை வரிசைப்படுத்திய வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோள்களை சரியாக வரிசைப்படுத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்கு குறிக்கோள் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை பன்னிரெண்டாம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் பன்னிரெண்டாவது பாடம் சுற்றுச்சூழல் அக்கறைகளும் உலகமயமாதலும் அப்படிங்கிற பாடத்தில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. வளம் குன்றா வளர்ச்சி இலக்குகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நியூயார்க்கில் ஐநா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வளம் குன்றா வளர்ச்சி உச்சி மாநாடு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடத்துகிறாங்க. அதில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பதினேழு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறாங்க. வளம் குன்றா வளர்ச்சி இலக்குகள் அப்படின்னு ஒரு பதினேழு இலக்குகளை நிர்ணயிக்கிறாங்க. அந்த இலக்குகளில் ஒரு நாளை கொடுத்துட்டு இதை வரிசைப்படுத்துங்கன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. முதல்ல பசியின்மை எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பசியின்மை அப்படிங்கிறது இரண்டாவது இலக்கு. பசிக்கு முடிவு கட்டுதல் அப்படிங்கிறது இரண்டாவது இலக்கு. நல்வாழ்வு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நல்வாழ்வு அப்படிங்கிறது இலக்கு மூணு. நல்வாழ்வை ஊக்கப்படுத்தல் இலக்கு மூன்று. வறுமையின்மை அப்படிங்கிறது தான் அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் ஃபஸ்ட்டு கோலே வந்து வறுமையை ஒழிக்கிறதா, நோ பாவர்ட்டி அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு. அடுத்து தரமான கல்வி, நல்ல கல்வி, அனைவரையும் உள்ளடக்கிய சமத்துவமான தரமான கல்வி அப்படிங்கிறது நான்காவது இலக்கு. அப்போது வறுமையின்மை தான் முதல்ல, ரெண்டாவது பசியின்மை, மூன்றாவது வந்து நலவாழ்வு, நாலாவது தான் தரமான கல்வி. இதுதான் அந்த இலக்கு. இப்படி வரிசைப்படுத்தி பார்க்கும்போது ஆப்ஷன் சி தான் விடை. ஸோ இந்த கோல்ஸ் வந்து பதினேழையும் வந்து பார்த்து வச்சுக்கிறது நல்லது, அடிக்கடி கேட்குறாங்க. இது வந்து சுற்றுப்புற சூழல் அறிவியல், அதாவது என்விரான்மெண்ட் சம்மந்தமான கேள்வி தான் இது.